இவங்க பாருங்கள், இவ பிறந்து 15 நாளில் எங்கள் பையன் எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டான். இவளுக்கு இவ வந்து பொம்பளை பிள்ளைங்க. இவளுக்கு பேர் ரோசின்னு வச்சுருக்கிறேன். இவளுடைய சேட்டைகளும் இவளுடைய குறும்புத்தனத்தையும் என்னால் தாங்க முடியல. இவளுடைய சேட்டைகள் குறும்புத்தனங்கள்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து வரும். இப்போ வந்து எவ்வளோ ஜாலியாக படுத்திருக்காங்கன்னு பாருங்கள்.
அடியா கடி எந்த அண்டா பால் அழகு ஏமா என்னம்மா ஏமா பால் வேணுமா? அழகுக்கு பால் வேணுமா? ஏமா முன்னாடி பால் வேணுமா? இல்லை செல்லக்காலைக்கு பால் வேணுமா? ஆ போதெல்லாம் சொல்லக்கூடாது, வயிறு நிறைய குடிக்கணும். ம் தெரியல. டேய் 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 டேய், உன் சேட்டையை காமிச்சிருவீல? உன் சேட்டையை காமிச்சு. சரி குடி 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 குடி. சரி குடிங்க குடி. ம் வேணாமா? போதுமா? போதுமா? போதுண்டாக்கா போதும்டா. ம் ம் இப்போ பாரு, மேல் ஃபுல்லாக பாலை ஊற்றி கமுத்துட்டேன். ஆ ம் டேய், என் விட்டு வெத்தலை விட்றா, வெத்தலை விட்றா, வெத்தலையில் ஏறி நின்றுக்கிட்டு. ம் இல்லையா? டேய் செல்ல பைய. ம் சரி, ஆ போங்க, அப்படி போங்க, அங்கிட்டு போங்க. நீங்கள் அங்கே போட்டு எதுக்காத கரண்ட்டு ஓடு, அப்படி போ போ. ம் போங்க, அங்கே பெட்டுக்கு போயிட்டு உச்சா போகிறீங்களா? சரி போயிட்டு வாங்க. பால் குடிச்ச நிமிஷத்துக்கு உச்சா போயிடணும். டேய் அவங்க பெட்டுக்கு போகிறாங்க. ஆ பெட்டில் ஏறி ஆ அவங்க செட்டில் ஆகிட்டாங்க. பெட்டுக்கு போய் அவங்க பெட்டில் போய் அவங்க அங்கே அட்டைப்பெட்டிக்கு பின்னாடி போய் படுத்துட்டாங்க. என்னடா பண்ணுற? இந்தடா. ம் இந்தாடா உங்க பொம்மை.